வாஸ்து அப்படிங்கிறது நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிறத இதற்கு முன்னாடி இருந்த பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நாம் பார்க்கக்கூடியது நம்மளுடைய ஆராய்ச்சியிலையும் நம்மளுடைய அனுபவத்திலையும் வாஸ்து அப்படிங்கிறது DNA அப்படிங்கிறது தொடர்போடு இருப்பதாக நாம் அனுபவித்திருக்கின்றோம். அதை பற்றி தான் இனி வரக்கூடிய காணொலிகளில் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். என்னப்பா வாஸ்துவே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இதை வேற வாஸ்துவை DNA அப்படின்னு தொடர்பு படுத்தி சொல்றீங்க, இதெல்லாம் பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு காரணமா தெரியுதே அப்படின்னு நிறைய பேத்துக்கு ஒரு சந்தேகம் எழும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவோ வழிகள்லாம் இருக்குது, அதற்காக ஒரு பொய்யை சொல்லி நாம் சம்பாதிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் எந்த பதிவாக இருந்தாலும் நம்மளுடைய அனுபவத்தை தான் நம்ம தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் தந்துட்டு இருக்கோம். அந்த வகையில எனக்கும் நம்பிக்கையே கிடையாது வாஸ்துவின் மீது. ஆனால் அந்த வாஸ்து நமக்கு ஒரு அனுபவத்தை தரும் பொழுது அதை ஆராய்ச்சி செய்து அனுபவித்து அதை பிறருக்கும் பயன்படுத்தி பார்க்கும்பொழுது அபரிவிதமான மாற்றத்தை தந்திருக்கிறது அப்படின்னும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால தான் இந்த DNA வாஸ்து அப்படிங்கிறத ஒரு ஆராய்ச்சியாக அனுபவித்து அதை புத்தகமாகவே வெளியிட்டிருக்கின்றோம். சரி, DNA அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது நாம பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்த நம்மளுடைய அப்பா அம்மா, அவர்களுடைய அப்பா அம்மா, நம்மளுடைய முன்னோர்கள், அவர்களுடைய அணுக்கள் எல்லாம் மூலக்கூறுகள் ஒன்றாக சேர்ந்து அதை மரபணுவாக நாம் பிறக்கும் ஒவ்வொரு சந்ததிகளுக்கும் அது கடத்தப்படுவதாக இருக்கும். அதாவது இந்த உடல் அமைப்பிலிருந்து, இந்த நினைவு அலைகளிலிருந்து இது எல்லாமே அந்த மூலக்கூறுகளாக அந்த சந்ததிகளுக்கு தொடர்ந்து வரக்கூடியதை நாம் மரபணு, அதாவது DNA அப்படிங்கிறத நாம சொல்றோம். சரி, அது உடல் சார்ந்ததுதானே இருக்கிறது, அதற்கும் இந்த வாஸ்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம். தயவு செய்து நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வாஸ்து என்பது நீங்கள் நினைப்பது போல மண்ணை சார்ந்தது, அதாவது மனையை சார்ந்தது, கட்டிடத்தை சார்ந்தது அப்படின்னு நீங்க நினைத்தீர்கள் என்றால் அது மிகப்பெரிய தவறு. அதனாலதான் பல பேர்த்துக்கு வாஸ்து மீது நம்பிக்கை இருப்பதில்லை, வாஸ்து பார்ப்பது தவறு ஏற்படுகிறது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களும் இந்த பிண்டத்தில் இருக்கணுமா இல்லையா? அது உண்மைதானே. அப்ப ஒவ்வொரு கிரகங்களுடைய நம் உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது. அப்ப இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அண்டத்துல இருக்க ஆற்றலும் பிண்டத்துல இருக்க ஆற்றலும் ஒண்ணுதான் அப்படி. இதே ஒரு தொடர்பு இல்லையா? எப்படி நம்மளுடைய தாய் தந்தை முன்னோர்களுடைய தொடர்பு மரபணுவாக நமக்கு வரும் பொழுது அண்டத்திலிருந்து தான் நாம வந்திருக்கோம், இந்த பிண்டம் வந்திருக்கு. அப்ப அதுக்கும் நமக்கு தொடர்பு இருக்குது இல்லையா? இப்ப பாத்தீங்களா, நம்ம முன்னோர்களுடைய DNA அப்படின்போது நாம் பிறப்பதற்கு காரணமாகிய அண்டத்தினுடைய தொடர்போடு தான் நாம் பிறந்திருக்கிறோம். சரி, அதற்கும் வாஸ்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த அண்டத்தில் இந்த பூமி என்பது செயல்படுகிறது. இந்த பூமி என்பது மண்ணை சார்ந்தது. இந்த மண் என்பது பெண் தன்மையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மண்ணானது வாஸ்து என்கின்ற அடிப்படையில் நாம் பார்க்கப்படக்கூடியதாக இருக்கிறது. இந்த உடலே மண்ணாகத்தானே இருக்கின்றது. புரிஞ்சு போச்சுங்களா? அப்ப மண்ணுக்கும் இந்த பூமிக்கும் அண்டத்துக்கும் தொடர்பு அப்படின்னு. அப்ப இதுல எப்படி வாஸ்துவை நாம பார்க்கணும் அப்படின்னா, இங்கதான் இந்த பூகோள அமைப்பை நாம் பொதுவாக பார்க்க வேண்டும். ஏன்னா மனை கட்டிடத்தை மட்டும் பார்த்து விட்டோம் என்றால் வாஸ்து என்பது நமக்கு தவறான கணிப்பை தந்துவிடும். இந்த பூகோளத்தின் அடிப்படையில் நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, வாஸ்துவின் விதிப்படி இந்த பூமியினுடைய அமைப்பு, அதாவது அரைக்கோணம், அதாவது வடக்கு அரைக்கோணம் பறந்து விரிந்தும் தெற்கு அரைக்கோணம் தாழ்ந்தும் இருப்பதை நாம் பார்க்க வேண்டும். வாஸ்துவின் விதிப்படி தெற்கு தாழ்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நமக்கு சொல்லியிருப்பாங்க. அது நமக்கு நல்ல ஒரு பலனை தராது அப்படிங்கிறது வாஸ்துவின் விதியாக சொல்லப்பட்டிருக்கும். அப்படின்னா தெற்கு தாழ்ந்து இருக்கிறது, அதாவது தெற்கு அரைக்கோணம் நமது பூமியில பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தென் இந்தியா, ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, தென் பகுதிகள் இருக்கக்கூடியது, அண்டார்டிகா கூடிய பகுதிகள், இவைகள் எல்லாம் தெற்கு பகுதிகளாக இருக்கின்றன. இந்த தெற்கு பகுதிகள் எல்லாமே கடல் சூழ்ந்த பகுதிகளாக இருக்கிறது. கடல் அப்படின்னா ஆழம், ஆழம், அதுல நீர் சார்ந்து. அப்ப அந்த இடத்துல பள்ளம் தானே. அப்ப வாஸ்துவின் விதியின்படி தெற்கு தாழ்ந்து இருந்தால் நல்ல அமைப்பு தராது அப்படின் போது இவையெல்லாம் தெற்கு தாழ்ந்து இருக்குது. சரி, இதுக்கு நமக்கு சுபிட்சமான ஒரு நிலை இல்லை அப்படிங்கிற எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? ஒரு உதாரணம் அப்படின்னா, நம்மளுடைய இந்தியாவினுடைய தென்பகுதி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பரந்து விரிந்த ஒரு கண்டம் இருந்ததாக சொல்லப்படுகிறது, குமரி கண்டம் அப்படிங்கிறது. இன்னைக்கு அந்த கண்டமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நாம பார்க்கிறோம். ஏன்னா அது கடலால் மூடப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்களா? அப்ப தெற்கு தாழ்ந்து இருந்தால் அந்த இடத்துல ஒரு மாற்றம் ஏற்படுகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதனாலதான் இந்த பூலோக அமைப்பில் பல மாறுதல்கள் ஏற்படுவது நமக்கு தெரிகிறது. இப்ப வடக்கு பார்த்தோம் அப்படின்னா வடக்கு பறந்து விரிந்து நிலப்பரப்புகளை கொண்டதாக இருக்குது. ஒரு நிலப்பரப்பு என்பது உயிர்கள் வாழ்வதற்கும் அந்த வாழ்வியலில் அந்த உயிர்கள் தங்களுடைய சந்ததிகளை விருத்தி செய்வதற்கும் அந்த மண்ணை நம்பி வாழக்கூடிய வாழ்வியலாகவும் அதனால் பொருளாதாரம் மேம்படுவதற்கும் இந்த மண் என்பது மிக சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கிறது. அதனாலதான் இந்த பூகோளத்தின் வடக்கு பகுதி என்பது பரந்து விரிந்த நிலப்பகுதியாக இருக்கிறது. தென்பகுதி என்பது தாழ்ந்து இருக்கக்கூடிய குறைந்த நிலப்பரப்பு கொண்டதாக இருக்கிறது. ஏன் வடக்கு அதிகமாக மக்கள் விரும்பப்படுகிறது என்றால் வடக்கு செல்வத்தை தரும் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அதற்கு காரணம் இதுதான். வடக்கு என்பது பரந்து விரிந்த நிலப்பரப்பை இருப்பதனால் அது வந்து பொருளாதாரத்தை, மண்ணை நம்பி வாழக்கூடிய வாழ்வியல் பொருளாதாரத்தை நமக்கு தரும் என்கின்ற பூகோளத்தின் அடிப்படையின் காரணத்தினால்தான் வடக்கு உயர்வாக பார்க்கப்பட்டது. அதனாலதான் வீடு கடைகள் எதுவாக இருந்தாலும் வடக்கு நோக்கி வேணும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுக்கு காரணமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம பூகோளத்தினுடைய அமைப்பு. சரி, அப்ப அந்த தெற்கு பகுதிக்கும் வடக்கு பகுதிக்கும் ஒரு உதாரணத்தை இப்ப நாம பார்த்துட்டோம் அப்படிங்களா? இது எப்படி பூமிக்கும், அதாவது இந்த மண்ணுக்கும் இந்த அமைப்புக்கும் நமக்கு எப்படி செயல்படுகிறது பாருங்க. இந்த பூமி என்பது மண், இந்த மண் என்பது இந்த உடல், இந்த உடலை சார்ந்தது. அப்படின்னா அண்டத்தில் உள்ள செயல்பாடுகள் இந்த பூமிக்கு செயல்படுகிறது, இந்த பூமியினுடைய செயல்பாடுகள் அந்த மண்ணாகி இந்த உடலுக்கும் செயல்படுகிறது அல்லவா? இதுதான் ஒரு தொடர்பு. இப்ப நாம இங்கிருந்து தான் பார்க்கணும். இப்ப இந்த வாஸ்து அப்படிங்கிறது எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சோம்னா தான் நம்ம இருக்கிற இடத்துக்கு எப்படி வாஸ்து பார்க்க முடியும் அப்படின்னு தெரியும். ஸோ ஆதி காலத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் இந்த வானியல் அப்படிங்கிறத இன்னைக்கு ஜோதிடம்னு சொல்றோங்க. இதை எப்படி கணித்திருப்பார்கள் அப்படின்னா, அந்த உடுக்கள் நம்ம அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த நட்சத்திர கூட்டங்கள் இதையெல்லாம் கணித்து அவை எந்தெந்த காலகட்டத்தில் எங்கெங்க பயணிக்கின்றன, இந்த காலத்தில் எப்படி பயணிக்கும் போது இந்த இயற்கை சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறது, அதனால் இந்த பூமியின் தன்மைகள் எப்படி மாற்றம் ஏற்படுகிறது என்பதை கணித்து நமக்கு முன்னதாக கூறியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடந்திருக்கின்றன. அதை எப்படி அவங்க பார்த்தாங்க அப்படின்னா, அந்த அண்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இந்த பூமியில் மாற்றங்களை ஏற்படும் பொழுது, இந்த பூமியில் இந்த மனிதன் வாழும் பொழுது, இந்த மனிதன் இந்த உடலும் பஞ்சபூதத்தின் கூறுகளாக செயல்படுகிறது. அந்த நவகிரகங்களின் ஆதிக்கத்தால் இந்த உடலும் செயல்படுகிறது. மண்ணை நம்பி இந்த மனிதன் வாழக்கூடியது என்பதனால் இந்த பூகோளத்திற்காக பார்க்கப்பட்ட வானியல் என்பது இந்த மனிதனுக்கு தனியாக பொருத்தி பார்க்கப்பட்டது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு நட்சத்திரம் என்கின்ற அடிப்படையில் அப்பொழுதுதான் பிரிக்கப்பட்டு அவற்றிலிருந்து இது மனிதர்களுக்கும் தனித்துவமாக பார்க்கப்படுகிறது. தொடர்பு அந்த வானியலுக்கும் அந்த பூமிக்கும் இந்த மனிதனுக்கும் உள்ள தொடர்புனால் தனித்தனியாக பார்க்கப்பட்டது. இதே போலதான் வாஸ்து என்பதும் இந்த பூகோளத்தின் அடிப்படையில் பார்க்கப்பட்டதுதான். இந்த பூமிக்கும் மனிதனுக்கும் இந்த கிரகங்களுக்கும் மனிதனுக்கும் தொடர்பு இருப்பதனால் இந்த பூகோளத்திற்கு பார்க்கப்பட்ட வாஸ்துவை தனி மனிதர்களின் வாழ்வியலுக்காகவும் பார்க்கப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் இந்த வாஸ்து என்பது பார்க்கப்பட்டிருப்பது என்பது எம்முடைய ஆய்வுகளில் கணிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுதுதான் முழுமையான பலன்களை தருகிறது. இப்ப பாருங்க, இந்த வானியலுக்கும் அதாவது வானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மண்ணாகிய உடலை சார்ந்த நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கும் பொழுது, நாம வெறுமனே மனைக்கும் கட்டிடத்துக்கும் மட்டும் வீட்டை பார்த்தோம் அப்படின்னா அதுல முழுமையான பலன் தராது. அதுல இருக்கக்கூடிய அடிப்படை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். சரி, அப்ப இந்த வாஸ்து அப்படிங்கிறது எப்படி இங்க செயல்படுகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பஞ்சபூதங்கள் இந்த உடலால் இருக்கின்றன. நவ கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். வானத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள், அந்த நவகிரகங்களின் கதிர்வீச்சுக்கள் இந்த உடலை இயக்குகின்றன. அதாவது இந்த பூகோளத்தை செயல்படுகின்றன. இந்த பூகோளத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த உடலுக்கும் அவைகள் செயல்படுகின்றன. அந்த கிரகங்களின் ஆதிக்கம் இந்த உடலுக்கு ஆற்றலாக இருக்கிறது. ரெண்டு. மூன்றாவது திசைகள், அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த நான்கு திசைகள், அந்த நான்கு திசைகளோட சேர்ந்து இன்னும் ஒரு நான்கு திசைகள் இருக்கின்றன. இப்ப கிழக்கு எடுத்துக்கிட்டீங்க என்றால் வடகிழக்கு, தென்கிழக்கு. இப்ப தெற்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்கிழக்கு, தென்மேற்கு. மேற்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்மேற்கு, வடமேற்கு. வடக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா வடமேற்கு, வடகிழக்கு அப்படின்னு 8 திசைகளை பொருந்தியதாக இருக்குது. அப்படின்னா வாஸ்து என்பது நாம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், அஷ்ட திக்குகள் என்பதை இவை எல்லாத்தையும் கணித்து அவற்றின் தன்மைகள் சமநிலையில் இருப்பதை நாம் அறிந்து அது இந்த உடலாகிய மண்ணிற்கும் நாம் வசிக்கக்கூடிய பூமியாகிய மண்ணிற்கும் அதில் நாம் கட்டக்கூடிய கட்டிடத்திற்கும் சம அளவு சக்தி, அதாவது ஆற்றல் உடையதாக இருக்கிறதா என்பதை பார்த்து நாம் கட்டிடங்களையும் மனைகளையும் நாம் வாங்கும் பொழுதும் கட்டும் பொழுதும் நமக்கு நல்ல ஆற்றலை தரும் என்பது இதுதான் வாஸ்துவின் விதி. இப்ப தெற்கு தாழ்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு உதாரணம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே போலதான் இங்க ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு பூலோக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகளை பொருத்தித்தான் வாஸ்துவாக கணிக்கப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு உதாரணம் நம்ம நிறைய சொல்லலாம். இந்த காணொலியில அதுக்கு பத்தாது. இனி வரும் காணொலிகள்ல ஒவ்வொரு திசைகள் எப்படி பிரிக்கப்பட்டன வாஸ்துவில், அந்த திசைகளை பிரிப்பதற்கான காரணம் என்ன, அதற்கு உண்மையாலுமே அதனுடைய அனுபவங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் பின்னாடி வரக்கூடிய காணொலிகளை நாம் தொடர்ந்து பார்ப்போம். எனவே அன்பர்களே, வாஸ்து அப்படிங்கிறது உண்மையா பொய்யாங்கிறதையும் பார்த்தோம். DNA அப்படிங்கிறதுக்கு எப்படி இந்த வாஸ்துக்கும் நமக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுக்கு எப்படி தொடர்பு இருக்கிறதோ, நாம் பிறப்பதற்கும் நம் தாய் தந்தை நம் முன்னோர்களுக்கும் எப்படி தொடர்பு இருக்கிறதோ, இதைத்தான் மரபணு DNA என்று சொல்கின்றோம். அதேதான் வாஸ்துவிற்கு யாம் அனுபவத்தால் வைத்த பெயர் DNA வாஸ்து அப்படிங்கிறது. இது மிகப்பெரிய தந்திரமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால வாஸ்துவை பற்றி யாரும் பயப்பட தேவையில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. கட்டிடத்தை இடிக்கணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் அந்த சூழ்நிலை வராது. கட்டிடத்தை வித்துட்டு போகணும் அப்படின்னு யாரும் பயப்பட வேண்டிய அவசியமும் ஏற்படாது. அது இடத்தின் தன்மையை பொறுத்து அமையுமே தவிர பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவைகள் எல்லாமே மனம் சார்ந்தது, நம்பிக்கை சார்ந்தது, அதில் செய்யக்கூடிய அந்த ஆற்றலின் தன்மையை பொறுத்து தான். எனவே வாஸ்துவை பற்றி யாரும் பயப்பட வேண்டாம். D N A வாஸ்து அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக எல்லாத்துக்கும் இருக்குது. அதை நிறையா பேர்த்துக்கு பயன்படுத்தி பார்த்து அனுபவங்களும் கிடைத்திருக்கு. இனி வரும் காணொலிகளில் D N A வாஸ்துவினால் கிடைத்த பலன்கள் எப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். இந்த D N A வாஸ்துவை பற்றின உங்களுக்கு ஒரு புரிதல் வேண்டும் அப்படின்னா அதை புத்தகமாக வெளிப்படுத்தி இருக்கும். அதற்கான விவரங்களை கீழே தரோம், நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம்.